கர்மான்னா என்ன, எதனால வருது?
இப்போ நீ போய்க்கினே இருக்கிற, ஒன்றும் செய்யலை, நேராக போய்க்கினே இருக்கிற, சும்மா இருக்கிற ஒருத்தன் வந்து ஒன்று வச்சான்னா அது பேர் கர்மா.
ஓகே.
உழைச்சி சம்பாரிச்சு எடுத்துக்கினே வர, நீ கஷ்டப்பட்டு வாழலான்னு இன்னொருத்தன் பிடிங்க போட்டான்னா அது கர்மா. நீ இருக்கும்போதே உன் புள்ள செத்து போட்டான்னா அது கர்மா. இந்த மாதிரி கர்மால பல விதங்குது. என்ன விஷயம்?
இல்லை, அதான் கேட்டேன், தெரியல தெரியல, அதெல்லாம் கேட்டேன்.
பாடம் பண்ணுங்க, நல்லா தெரிஞ்சுப்பீங்க.
சரி
இதெல்லாம் சேர்ந்தது தான் கர்மா.
சரி
நீ இருக்கும்போதே உன் புள்ள ஒன்று உதைப்பான் வளர்ந்த பிறகு, இது பேர் கர்மா.
சரி சரி சரி
நீ நல்லா சம்பாதிச்சுன்னு வந்து கொடுத்துட்டீங்கன்னா பொண்டாட்டி கிட்ட போய் 5 ரூபாய்க்கு நின்னுப்ப, அது பேர் கர்மா.
சரி
பொண்டாட்டி உங்ககிட்ட நீ நல்லா சம்பாரிச்சு நல்லா தண்ணி அடிச்சுட்டு பொண்டாட்டிக்கு சோத்து கூட துட்டு கொடுக்காத அவளை உதைப்ப, அவ அதுக்கு அவளுக்கு கர்மா.
சரி
இப்படி கர்மான்றது பல விதத்துக்கு, ஒரு விதத்துல இல்லை.
சரி
நீ செய்த கர்மா இருக்குது, உன் அப்பன் செய்த கர்மா இருக்குது, உன் ஆத்தா செய்த கர்மா இருக்குது. அதுதான் மும்மலம்ன்றது.
சரி
அதனால 3 பேர் பாவத்தையும் தூக்கி தான் சுமந்துன்னு வரும். கர்மான்னு ஒன்று இல்லைன்னா ஒருத்தன் பிறப்புன்னு ஒன்று கிடையாது ஒருத்தனுக்கு.
சரி.
சொல்லு.
தானத்துக்கும் தர்மத்துக்கும் என்ன வித்தியாசம்?
தானமும் தர்மமும் ஒன்று தான்.
சரி
தானன்றதும் கொடுத்துட்டா கேட்கக்கூடாது, தர்மன்றதும் கொடுத்துட்டா கேட்கக்கூடாது.
சரி
ஆனால் கடன்றது கொடுத்தா கேட்கணும், உதவின்றது கடன் கொடுத்தா திருப்பி கொடுத்துடணும். ஆனால் தானமும் தர்மமும் திருப்பி கொடுக்கறது இல்லை.
சரி.
ஒருத்தருக்கு நீ எனக்கு ஒரு 10,000 ரூபாய் உதவி பண்ண, வட்டி கிட்டி கிடையாது.
ஆமாம்.
ஆனால் நான் 10,000 ரூபாய் வாங்கி அவசரத்துக்கு செலவு பண்ணி திருப்பி கொடுத்துட்டா அது உதவி.
சரி
இல்லை அதை வட்டிக்காக கொடுத்தீங்கன்னா அது பேர் கடன்.
சரி
நீ கொடுத்ததை கேட்க மாட்டேன், நானும் திருப்பி கொடுக்க மாட்டேன்னா அது பேர் தான தர்மம்.
சரி.
அப்புறம்
பிரளய காலத்துல உலகம் அழிஞ்சிருச்சு, அந்த பஞ்சபூதம் எங்க போய் தங்கும்?
பஞ்சபூதம் எப்பவுமே இருந்திருக்கும், நீ தான் இருக்க மாட்ட.
சரி
பஞ்சபூதம் இங்கே வெயில் காஞ்சிக்கினே இருக்கும், மழை பெஞ்சினே இருக்கும், பூமி இருந்துக்கினே இருக்கும், கடல் இருந்துக்கினே இருக்கும், வானம் இருந்துக்கினே இருக்கும். ஆனால் நீ மட்டும் இருக்க மாட்டே. அதுதான் பிரளய காலம். நீ அழியிறது தான் பிரளய காலம்.
சரி சரி.
சொல்லு.
பிறவியில் வந்து நம்மளுக்கு வந்து குழந்தை இந்த பிறவியில் இல்லைன்னா நம்ம வந்து அபாக்கியசாலி தான், புண்ணியம் பண்ணவங்களுக்கு தான் குழந்தை இருக்குன்னு சொன்னாங்க. அதே மாதிரி தத்தெடுத்தாலும் பின்விளைவுகள் வந்து உனக்கு தான் கஷ்டமாக இருக்கும் அப்படின்னீங்க ஐயா.
ஆமாம்,
இந்த ரெண்டையுமே நான் செஞ்சேன். எனக்கு குழந்தை இல்லைங்க.
சரி
நான் ஒரு பெண் குழந்தை எடுத்து வளர்த்திருக்கேன்.
சரி.
கடவுள் வந்து நல்லா ரத்தத்தோட குழந்தை நல்லா இருக்கா, ரெண்டு பெண் குழந்தைங்க நல்லா கல்யாணம் பண்ணி வச்சு சிறப்பாக செஞ்சால் வாழ்க்கை நல்லா இருக்கு. ஆனால் எனக்கு மனசில் நிம்மதி இல்லைங்கய்யா.
எப்படி இருக்கும் நிம்மதின்றது? வெளி உலகத்தில் இல்லைம்மா, நிம்மதின்றது நம்ம உருவாக்குறது.
ஆ
நீ ஒரு குழந்தைய தத்து எடுத்து வளர்த்து அதுக்கு கல்யாணம் பண்ணி 2 குழந்தை இருந்தாலும் உன் மனசில் உறுத்திக்கினே இருக்குது, நமக்கு ஒரு உரிமையான குழந்தை இல்லையேன்னு உறுத்துது உன்னை.
இல்லை, அப்படி நினைக்கிறதே இல்லைங்கய்யா.
அதனால் அந்த நிம்மதி போயிடும். ஏன்னா உலகத்தில் மனிதனுக்கு குறை இல்லாத மனிதனே கிடையாது. எல்லா மனிதருக்கும் குறை இருக்கும். அந்த குறைகளை அதெல்லாம் தூக்கி வெளியே போட்டுட்டு கடவுளை நம்பி வாழுங்க. ஏன் நம்மக்கிட்ட ஈபியில் வேலை செய்தார் ஒருத்தர், ஒரு குழந்தைய தத்தெடுத்து வளர்த்தார்.
பையன் அவன் ஹை ஸ்கூலில் படிக்கணும்னா அவன் வீடு இங்கேருந்து ஒரு 500 அடி தூரம் ஸ்கூலுக்கும் வீட்டுக்கும்.
சரி சரி.
அந்த 500 அடி தூரத்துக்கு நடந்து போகக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சைக்கிள் வாங்கி கொடுத்தாரு.
ஆ
அவன் SSLC அந்த ஸ்கூலில் பாஸ் பண்ணிட்டான்.
ஆ
அப்புறம் பச்சையப்பாஸ் காலேஜில் சேர்த்தாங்க.
சரி.
அதனால அவனுக்கு பைக் வாங்கி கொடுத்தாரு.
ம்.
எவன் பெத்த புள்ளியோ, ஆனால் இவர் வாங்கி கொடுத்துன்னுக்கிறாரு.
ஆ. நான்
ஆனால் இது வாங்கி கொடுத்து நல்லா வளர்ந்துட்டு படித்து முடிச்ச உடனே அவன் பையன் சொல்கிறான், அந்த ஊடெல்லாம் என் மேலே எழுதுன்றான். அவர் சொல்கிறாரு, அப்படிலாம் எழுத முடியாதுடா, நான் செத்துட்டேன்னா உனக்கு தான் சொந்தம், நீ ஏற்றுக்கடா, நான் தூங்கும்போது கல் தூக்கி போட்டு கொண்டு வருவேன்றான்.
ஆனால் என் பொண்ணு அப்படி சொல்லலைங்க.
உன் பொண்ணு அது உன் தயவுல வாழுது, அதனால சொல்லலை.
ஒரு குழந்தை நான் எடுத்த அந்த பிறவியில ஒரு புண்ணியம் செஞ்சேன்.
உன் தயவுல அது வாழாத, தனித்து வாழும்போது உன்னை தூக்கி குப்பையில போடும். இதெல்லாம் இயற்கைமா. தான் பெத்ததே தனக்கு சோறு போட மாட்டேங்குது, தான் பெத்ததே தான் பேச்சை கேட்க மாட்டேங்குது. இந்த மாதவத்திலிருந்து நம்மக்கிட்ட ஒரு அம்மா வந்தாங்க, சாமியை குழந்தை இல்லை, ஒரு பொண்ணை தத்தெடுத்து வளர்த்த, கல்யாணம் காசு எல்லாம் பண்ண, நல்லா படிக்க வச்ச, இப்போ நயா பைசாக்கு மதிக்க மாட்டேங்குதுன்னு. உன் ஒண்டிக்கு ஊரில் இவ்வளோ பேர் இருக்கிறோம், எல்லாருக்கும் புள்ள குட்டிக்குது. ஒரு தாய் தகப்பனை நல்லா காப்பாத்துறான், உலகம் ஃபுல்லாக நல்லா காப்பாத்துறான்னு சொல்ல முடியாது.
சரிங்க.
என்ன ஒரு ஆள் காப்பாத்தினான்னா 900 பேர் துன்பம் தான் அனுபவிப்பான். அதுக்கு தான் ரொம்ப அழகாக சொன்னான் பத்ரகிரி, பெண்டாட்டி பெருவிலங்கு பிள்ளை ஒரு சுல்லானி இவையெல்லாம் நீக்கி நான் எக்காலம் சுகம் பெறுவேன். போன மாதம் 2 பேரும் டாக்டர், குழந்தை இல்லை, ஆயிஷா ஹாஸ்பிட்டலில் பொருஷாகத்தில் அதில் இருக்காங்க.
ஆ சரிங்க. ஆ.
போன மாதம் வந்து கேட்டாங்க, சாமியே குழந்தை இல்லை, நாங்கள் 2 பேருமே டாக்டரு, எவ்வளோ ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டோம், தத்து எடுத்து வளர்க்கலாமான்னு. அது உன் சாமர்த்தியம்.
ஆனால்
ஆனால் என்னுடைய அனுபவத்தை சொல்கிறேன், தத்து எடுத்து வளர்க்கறதா இருந்தால் கூட சொந்தத்தில் எடுத்து வாழ. ஆனால் தத்து எடுத்தது எவனோ பேத்து ரோட்டில் போகிறோம் பேத்து குப்பை தொட்டியில் போகிறதெல்லாம் எடுத்து தத்து எடுத்து வளர்த்தினா நாளைக்கு ஆபத்து வரும்போது நீ தான் வருத்தப்படணும்னு.
சரிங்க.
ஏன்னா ஒரே ஒரு ரத்தத்தில் பிறக்கிறதே தாய் தகப்பனுக்கு உதவி செய்ய மாட்டேங்குது. இது யாரோ பெற்று எங்கேயோ வளர்ந்து எங்கேயோ வேற ரத்தம். அது உறவுகள் உங்ககிட்ட வருமானம் வர வரைக்கும், உன்னுடைய உதவிகள் இருக்கிற வரைக்கும் ரொம்ப மரியாதை கொடுக்கும். உன்னுடைய உதவிகளை போயிட்டு நீ உட்காந்துட்டீங்கன்னா உன் கதை கந்தலாயிடும்.
அப்படி
நம்ம கிட்ட ஒரு அம்மா டீச்சர் அம்மா இருந்தாங்க, உபதேசம் வாங்கி அம்பத்தூர்லேருந்து.
சரிங்க.
அந்த அம்மா குழந்தை இல்லை, கல்யாணம் பண்ணிக்கல.
ஆ
ஆனால் சொந்த தங்கச்சி பொண்ணு எடுத்து வளர்த்தாங்க அம்பத்தூரில், வீடு உரகத்தில்.
ம். சரிங்க.
அவங்க தங்கச்சி பொண்ணை எடுத்து வளர்த்து கல்யாணம் எல்லாம் பண்ணி கொடுத்துட்டாங்க. புருஷனும் பொண்டாட்டியும் சேர்ந்துக்கின்னு, பெரியம்மா உனக்கு என்னத்துக்கு வீடு என் பேரில் எழுதுன்றாங்க. இல்லைம்மா நான் போன பிறகு நீ எடுத்துக்கோ, அப்படிலாம் முடியாது இப்போ எழுதுன்னு அந்த அம்மா போலீஸ் ஸ்டேஷன் கோர்ட் வரைக்கும் வச்சுட்டாங்க, சொந்த தங்கச்சி பொண்ணு.
இல்லை, அந்த மாதிரி என் பொண்ணு இல்லை.
அதனால ஒருத்தருக்கு உலகத்தில் நன்மை நடந்ததுன்னு ஊரெல்லாம் நன்மை நடக்கும்னு நினச்சிக்காதீங்க.
இல்லைங்கய்யா, இப்போ என்னுடைய இது சொல்கிற கருத்தை நான் எடுத்து நடந்தேன்.
உன்னுடைய இது உனக்கு சரியா இருக்கும், ஆனால் அது போக போக தெரியும். இப்போ தெரியாது, போக போக தெரிஞ்சுப்பேன்.
சரிங்கய்யா, அதுக்கு நான் எப்படி கரெக்ட் பண்ணிக்கலாம்?
நீ உன்னைக்கா நினச்சிக்கின்னு போகணுமே தவிர அதுங்களை நினச்சிக்கின்னு வாழ்ந்தா உனக்கு துக்கம் தான் மிஞ்சும்.
உன்னை நினை, கடவுளை நினை, அதுதான் அமைதியை கொடுக்கும்.
குடும்பத்துக்குன்னு வருமானம் மட்டும் செயல் புரிகிறோம். நம்ம செயல் புரியும் போது நம்ம மனசு அதில் கொஞ்சம் கொஞ்சம் இதாக பாதிப்புக்குள்ளாகுது.
ஏன்?
அதாவது வருமானம் பண்ணும்போது அதிக நேரம் உழைக்கிறது, அதை பற்றி சிந்தனை நம்ம.
அதான் ஏன்னா ஒரு குடும்பத்துக்கு 50 ரூபாய் கொடுக்கணும். அன்னாடம் 50 ரூபா கொடுத்து பழகிட்டேன். நாளைக்கு ஒரு நாளைக்கு பார்த்தா 50 ரூபாய் வரல, 20 ரூபாய் தான் வருது. பொண்டாட்டி கேள்வி கேட்குறான், நேற்று 50 ரூபா கொடுத்தியே, இன்றைக்கே 20 ரூபா எடுத்துன்னு வந்த, 20 ரூபா வச்சு நான் எப்படி குடும்பம் பண்ணுறது அப்படின்னு உன்னை கேள்வி கேட்பா. உனக்கு வருத்தமாக இருக்கும், நான் என்ன பண்ணுறது, வந்தது 20 ரூபாய் தானே. இதை ஆரம்பத்திலே நீ 30 ரூபா கொடுத்து 20 ரூபா எடுத்து வச்சிருக்கணும். அப்போ 20 ரூபா வரும்போது 10 ரூபா போட்டு கொடுத்ததுன்னா அது பிரச்சனையாக இருந்திருக்காது. இதை சம்பாத்தின்னு போய் அவகிட்ட கொடுத்துட்டு நீ 5 ரூபாய்க்கு கை நீந்தி நிற்கக்கூடாது. மனைவின்றவ கீழே இருக்கணும், கணவன்றவ மேலே இருக்கணும். அதான் கணவன் மனைவி. அப்படி வாழ்க்கையை நடத்தினா அந்த குடும்பம் சிறப்பாக இருக்கும். இதில் யாரும் அடிமை கிடையாது, சிறப்பாக இருக்கும். ஆனால் பெண் சொல்றதெல்லாம் ஆண் கேட்க ஆரம்பிச்சிட்டான்னா அந்த குடும்பம் அழிய போகுதுன்னு அர்த்தம், அவளுடைய அராஜகத்தில் போகுதுன்னு அர்த்தம். நம்ம வீட்டாண்ட ஒருத்தர் இருந்தாங்க, ஆர்பிஎஃப் அவர் ஆறுமுகம்னு பேர், அவர் தர்ம, அவங்க அப்பா அவங்க அம்மா. அவங்க புருஷனாவே புருஷனை மதிக்க மாட்டாங்க. இத்தனைக்கு ரயில்வேல ஆர்பிஎஃப் அவர், டேய் போடா வாடான்னு தான் பேசுவாங்க, மிஞ்சி போனால் அடிப்பாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது நான் கேட்பேன், ஏம்மா நீ இந்த மாதிரி பண்ணுற, நாளைக்கு உன் மருமக வந்தால் உன் பிள்ளைங்களுக்கு தானே கதின்னு. அதெல்லாம் நடக்காதுடானா. கடைசியில் என்ன ஆச்சு, எல்லா பொண்டாட்டிங்களும் பிள்ளைங்களும் மருமகளுங்கெல்லாம் புருஷனுங்களை அடிச்சே கொண்டுட்டாங்க. ஏன்னா நம்ம எப்படி வாழறோமோ அப்படி தான் நம்ம சந்ததி வாழும். அதனால தான் சொல்றது, தர்மத்தை குழந்தைங்க பிறந்த உடனே அறிவை வளர்க்க சொல்லிக் கொடுக்கணும், ஆசையை வளர்க்க சொல்லிக் கொடுக்கக்கூடாது. அறிவு வளர்ந்தால் அது சீராக இருக்கும், ஆசை வளர்ந்தால் கெட்டு போயிடும். ஆசை வளர்ந்ததுன்னா அது எந்த வழியிலையும் போய் ஆசையை பற்றி நிறைவேற்றிக்க விரும்பும். அறிவோடு வளர்ந்ததுன்னா அது இதுதான் செய்யணும் இதுதான் செய்யக்கூடாதுன்னு இருக்கும். அதனால அறிவை வளர்க்கணும், ஆசையை உண்டாக்கக்கூடாது பிள்ளைங்க கிட்ட. அதுக்கு நம்ம அறிவோடு வாழணும். அப்படி வாழ்ந்தோம்னா நம்ம பிள்ளைங்க நல்லா இருக்கும், நம்ம குடும்பம் நல்லா இருக்கும், நம்ம அமைதியாக இருப்போம்.